இன்று திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மாசி மாதம் பத் ஒன்பதாம் நாள், பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாள் உலக தாய்மொழி நாள் இன்று. இந்த நாளை முன்னிட்டு கரூரில் உள்ள சங்கப்புலவர் நினைவு தூணுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மலர் தூவுகின்ற ஒரு நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெறுகிறது. மலர் தூ இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஐயா தமிழ் சேரன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனல் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவங்க ஒரு சிறிய உரை ஆற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. ஆண்டுதோறும் இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாளை உலக தாய்மொழி தினமாக ஐக்கிய நாடுகள் அவையினால் அங்கீகரிக்கப்பட்டு உலகெங்கும் வாழும் மக்கள் தங்கள் தங்கள் தாய்மொழிகளை சிறப்பித்து கொண்டாடி வருகிறார்கள். இந்த நாளானது வங்கதேசத்தில் தங்களுடைய நாட்டுக்காக, தங்களுடைய மொழியை காப்பாற்றுவதற்காக போராடி உயிர் நீத்த வீரர்களின் நினைவாக அந்த நாடு ஐக்கிய நாடுகள் சபையில் முறையிட்டதன் பேரில் மொழிக்காக உயிர் நீத்த அவங்க அவர்களுடைய தினத்தை உலக தாய்மொழி நாளாக அறிவித்து உலகெங்கிலும் வாழும் மக்கள் தங்கள் தாய்மொழிகளை இன்றைய தினம் சிறப்பித்து வருகிறார்கள். அதே போல் நாம் தமிழ்நாட்டிலும் தமிழ் மக்கள் நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியை சிறப்பித்து ஆங்காங்கே நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த கரூர் மாநகரத்தில் சங்க காலத்தில் வாழ்ந்த சங்க புலவர்கள் நினைவாக அரசு வைத்துள்ள நினைவு தூணுக்கு மரியாதை செய்து தமிழ் வளர்த்த அந்த சான்றோர்களை கௌரவித்து மதிப்பு செய்து நாம் ஆண்டுதோறும் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வானது இன்னும் வரக்கூடிய நாட்களில் விரிவாக திட்டமிடப்பட்டு சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அனைவரும் விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். அதனை இதை அரசே முன்னின்று அரசு விழாவாக அறிவித்து பள்ளி கல்லூரிகளில் இந்த விழா கொண்டாடப்பட வேண்டும். தமிழ் வளர்ச்சித்துறை இந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஏன்னா தமிழ் வளர்ச்சிக்குன்னு ஒரு அமைச்சகம் இது இருக்குது, மாவட்டந்தோறும் அலுவலகம் இருக்குது, அவங்க அவங்களுக்கு கீழே அதிகாரிகள் எல்லாம் பணியாற்றிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நாளை வந்து அரசு சிறப்பாக கொண்டாடுறதுக்கு இனி வரும் ஆண்டுகளில் உத்தரவிட்டு மிக சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது அனைவருடைய விருப்பம். ஏன்னா தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, ஆனால் தமிழ் மொழி இல்லை. அந்த மாதிரி இப்போ கடை வீதிகள் எல்லாமே வந்து மாறிடுச்சு. அதனால் வந்து நம்ம தமிழ் மொழியை வலியுறுத்தி இப்போ பெயர் பலகைகளில் தமிழ் தாங்கி நிற்க வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு கோரிக்கை இதை வந்து அரசு உத்தரவு இருக்குது. அதனை அமல்படுத்த சொல்லி அந்த உத்தரவு என்னோட நம்ம துண்டறிக்கை கொடுத்து எல்லா கடைகள்லையும் கொடுத்தோம். அதே போல் அந்த தொழிலதிபர்கள் ஒரு சிலர் தங்களுடைய நிறுவனங்களுக்கு மாற்றிருக்காங்க. அது நம்ம பொறுத்த மகிழ்ச்சி. ஆனால் மற்ற நிறுவனங்களும் அது போல் மாறணும். அது மாதிரி பண்ணுறவங்களுக்கு அரசு வந்து சில வழிகாட்டுதல் பண்ணி ஒரு அதை முறைப்படுத்தணும். அப்போ தான் தமிழ் வளர்ச்சிக்கான இது வரும். அதே போல் தமிழ் பெயர் வைத்தல், குழந்தைகளுக்கு தமிழில் இப்போ ஓரளவுக்கு அது ஆர்வம் இருக்குது, நிறைய பேர் கூப்பிட்றாங்க, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஒரு சிலர் இன்னும் அந்த முழுமையான தமிழ் இதுக்கான புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா தமிழ் பெயர் தாங்கி தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் மிக பெரிய பணிகளை செஞ்சுருக்காங்க. இப்போ இவங்க விரும்புகிற மாதிரி இரண்டு எழுத்து மூன்று எழுத்துக்களில் ஏகப்பட்ட தமிழ் சொற்கள், தமிழ் பெயர்கள், பெருமை வாய்ந்த பெயர்கள் இருக்குது. இலக்கியங்களில் சான்றுகள் இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது. கரூரில் ஏகப்பட்ட கல்வெட்டுகளும் சான்றுகளும் முத்திரை மோதிரங்களும் கிடச்சிருக்கு. எல்லாம் இரண்டு எழுத்து மூன்று எழுத்து அழகான பெயர்கள். இப்போ அதில் அதையெல்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வச்சு நம்மளுடைய அந்த இதை பெருமைகளை வந்து மீண்டும் நினைவூட்டல் செய்யலாம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம பாறை புகழூர் கல்வெட்டில் இன்னும் எழுத்துக்கள் பொறிப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து க கரூர் வஞ்சி மாநகர்னு போற்றப்பட்ட இந்த நகரத்தில் வந்து வாழ்கின்ற மக்கள் நம்ம இதுக்காக பெருமைப்படணும். தமிழ் வளர்ச்சியாக தமிழ் கல்வெட்டுகளும் தமிழ் முத்திரைகளும் நிறைய மோதிரங்கள் கிடைச்ச சான்றுகள் வந்து கரூர் அமராவதி ஆற்றங்கரையில் கிடைச்சிது. ஆண் பெருணை நதி என்று அழைக்கப்பட்ட அமராவதி நதி மிக தமிழை அதுவும் பாதுகாத்து வச்சிருக்கு, நமக்கு வந்து கொடுத்தது பொக்கிஷங்களை. அது மாதிரி நம்ம அப்போ நம்ம மனிதர்களாகிய நம்மளும் வந்து நம்ம வாழ்கிற காலத்தில் நம்ம நம்முடைய தாய்மொழியை போற்றி முறையாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம அனைவரோட வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நம்முடைய ஓவியர் முருகானந்தம் அவர்கள், நம்முடைய செழியன் ஐயா அவர்கள், புகைப்பட கலைஞர், நம்முடைய வழக்கறிஞர் நன்மாறன் ஐயா, நம்முடைய செந்தில்குமார் ஐயா, நம்முடைய மருத்துவர் கருப்பையா அவர்கள், டாக்டர் சுரேஷ்குமார் அவர்கள், தம்பி லோகேஷு, அத்துடன் நம்முடைய இதை பதிவு பண்ணிகிட்டு இருக்கிற நம்முடைய ஐயா நகுல்சாமி ஆசிரியர் ஐயா அவர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் கருப்பையா, எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர். இன்று உலக தாய்மொழி நாள். பல்வேறு மொழிகள் பேசும் மக்கள் வாழும் இந்த உலகத்தில் அவரவர் அவரவர் தாய்மொழியை போற்ற வேண்டும். நாமும் நம் தாய்மொழியை போற்ற போற்ற வேண்டும். எந்த மொழி வேண்டாம் வேண்டுமானாலும் கற்கலாம் நாம் வாழ்வதற்காக. ஆனால் நம் மொழி காக்க, நம் இனம் காக்க தாய்மொழியை சிதறவிடாமல் பற்றுக்கொண்டு நேசிக்கவும், தொடர்ந்து தாய்மொழியின் உன்னதத்தை மற்றவர்களுக்கு தெரிவிக்கவும் நாம் எப்போதும் பாடுபட வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் நன்மாறன், வழக்கறிஞர், நாம் தமிழர் கட்சியுடைய கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். இன்றைக்கு உலக தாய்மொழி தினமாக உலகம் முழுவதும் தங்களுடைய தாய்மொழிகளை போற்றி கொண்டாடி வருகிற நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அனைவரும் அவரவருடைய தாய்மொழியிலே பேசுகிற பேசி வருகிற வேளையில் அவரவருடைய தாய்மொழியை பாதுகாக்க வேண்டும் என்று போராடி வருகிற வேளையில் இங்கே உலகத்திலே உள்ள மக்களெல்லாம் ஒவ்வொருவரும் தங்களுடைய தாய்மொழியில் பேசினால் நாம் அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழ் மொழியை பேசுகிற தமிழர்கள் என்கிற பெருமிதத்தோடு இன்றைக்கு இந்த தாய்மொழி தினத்தை இந்த கரூர் சங்க புலவர்கள் நினைவு நினைவு தூணுள்ள இடத்திலிருந்து இந்த உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு நிச்சயமாக அரசு முன்னெடுத்து பள்ளி கல்லூரிகளிலே மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த தாய்மொழியை காப்பதற்கான செயலை செய்ய வேண்டும். இங்கே தமிழர்களுக்கான அரசு முழுமையாக இந்த மொழியை காக்க, தமிழர்களை காக்க பாடுபட்டால் மட்டுமே நம் இனத்தையும் மொழியையும் காக்க முடியும். இந்த நல்ல நாளில் நாம் இப்படி ஒரு உறுதிமொழியை ஏற்று வரும் காலங்களில் தோழர் சேரன் அவர்கள் சொல்லியதைப் போல இந்த உலக தாய்மொழி தினத்தை ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கொண்டாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவுகள் அனைவருக்கும் தாய்மொழி தின நல்வாழ்த்துக்கள். வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
அன்னை தமிழ்மொழி வாழியவே,
அன்னை தமிழ்மொழி வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
அன்னை தமிழ்மொழி வாழியவே,
அன்னை தமிழ்மொழி வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
அன்னை தமிழ்மொழி வாழியவே.
அன்னை தமிழ்மொழி வாழியவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
அன்னை தமிழ்மொழி வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும்
அன்னை தமிழ்மொழி வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும்,
அன்னை தமிழ்மொழி வெல்லட்டும், மலரட்டும் மலரட்டும் மானுடம் மலரட்டும்.
அன்னை தமிழ்மொழி வெல்லட்டும். மலரட்டும் மலரட்டும், மானுடம் மலரட்டும்.
இன்று உலக தாய்மொழி தினம் நம்முடைய சங்க புலவர் நினைவு தூணில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்படியே ஒவ்வொருவராக வந்து ஒரு ஆர்வத்தோடு வந்து சேர்ந்து இதை கொண்டாடினாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனல் சார்பாகவும் நம்ம என்ன செஞ்சோம், இந்த தாய்மொழி நாளை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.